நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் பூசாரூரில் மாபெரும் Eruthu Vidum Thiruvila நடக்க போகுது. அதுக்கு வந்து தடிக்கட்டும் பணிகள் மற்றும் எல்லா பணியும் வந்து சிறப்பாக நிறைவு பெற்றது. நாளைக்கு வந்து தெரு கன்ஃபார்ம் நடக்குது. பல போராட்டங்களுக்கு பிறகு தான் வந்து பூசாரியூர் தெரு வந்து நடக்க போகுது. போன வருஷமே உங்களுக்கே தெரியும், நிறைய டேட் சேஞ்ச் எல்லாம் ஆகிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தெரு நடந்துச்சு. அதே மாதிரி இந்த வருஷமும் ஜங்கலாபுரம் தெரு நடந்துச்சு. எப்படி பூசாரியூர் நடத்தலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லையும் நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூசாரியூரில் தெரு நடக்க போகுது. இதுக்கு வந்து எஸ்எஸ்கே பல்சர் ராணி மற்றும் ஜங்கலாபுரம் வெள்ளைப்புறா, அதே மாதிரி சங்கம், ஊர் பொதுமக்கள் எல்லாருமே இணைந்து தான் இந்த Eruthu Vidum திருவிழாவை சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் வந்து ரசிகர்கள் எல்லாருமே இணைந்து இந்த திருவிழா வந்து சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு விழாக்குழு கேட்டுக்கொள்கின்றாங்க. இந்த வீடியோவில் வந்து பூசாரியூர் விழாக்குழு வந்து பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா அப்டேட்டும் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி வட்டம் பூசாரியூர் சிங்கார கிராமத்தில் வருகின்ற மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாபெரும் Eruthu Vidum Thiruvila நடைபெற உள்ளது. போதுமான அப்ரூவல் எல்லா அப்ரூவலும் கிடைச்சிருச்சு. தெரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டாயம் நடக்கும். இந்த தெருவில் நாங்கள் ஒரு சில விதிமுறைகளை வந்து இந்த வீடியோ மூலமா எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். என்னன்னா, இந்த பூசாரியூர் கிராமத்திற்கு காளைகளை கொண்டு வர உள்ள காளை உரிமையாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, கம்பல்சரி நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் சரி ஆறரை மணிக்குள்ள தயவு செஞ்சு நீங்கள் மந்தை காமிச்சுக்கோங்க. ஆறரை மணிக்கு மேலே கட்டாயம் மந்தை காமிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம். ஏன்னா பல தடைகளை தாண்டி பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி இந்த தெருவு நடத்துகிறோம். ஆறரை மணிக்கு மேலே எக்காரணத்துக்கு கொண்டும் நாங்கள் மந்தை காட்டுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம். இந்த வாடிவாசலுடைய என்ட்ரன்ஸ் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி மாடு விடுறதுக்கு உள்ள வரதுக்கு ஒரு வழியும் மந்தை காமிக்கிறதுக்கு ஒரு வழியும் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிருக்கோம். மந்தை காமிக்கிற வழி தெருவுனுடைய டைரக்ட் டைரக்ஷன்லேயே இருக்கும். அதில் மந்தை காமிச்சுக்கோங்க. ஆறரை மணிக்கு மேலே அதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த தெரு வந்து கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்ச் வகையில தான் நடைபெறும். எருதுவிடும் பாதுகாப்பு நல சங்கத்தின் விதிமுறை விதிமுறைகளுக்கு உட்பட்டும் அரசாங்க சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டும் மட்டும்தான் அந்த தெருவு நடைபெறும். யாரும் கட்டாயம் வந்து நீங்க லைன் போடாதீங்க, சந்தில் இடிச்சுக்காதீங்க. அதே மாதிரி வாடிவாசலுக்குள்ள மாடு இட்டு வந்து கட்டாதீங்க. கம்பல்சரி கட்டினாலும் கலட்டி விட்டுருவோம். கம்பல்சரி உள்ள கட்ட வேண்டாம். கொனையில கம்பல்சரி சங்கத்தின் ஆளுங்களும் எங்களுடைய விழாக்குழு ஆளுங்களும் கம்பல்சரி ஒரு ஒரு அட்டையும் செக் பண்ணி சைன் பண்ணி ஒரு ஒரு மாடா உள்ள அனுப்புவோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆனது ஒன்னுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஏழு மணிக்கு கட்டாயம் விழா தொடங்கும். ஏழுலேருந்து எட்டரை மணிக்குள்ள ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு உள்ள வந்துடணும். ரெண்டாவது பேட்ச் மாடானது ஐம்பத்தொன்னுலேருந்து நூறு வரைக்கும் எட்டரை மணிலிருந்து பத்து மணிக்குள்ள கட்டாயம் உள்ள வந்துடணும். அடுத்து வந்து நூறுலேருந்து நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு, இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பதுல முந்நூறு, மேக்ஸிமம் ஒரு இரநூத்தி ஐம்பது அட்டை கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு அட்டை தான் மேக்ஸிமம் முன்ன பின்ன போகும். கட்டாயம் பேட்ச் முறையில் வாங்க. யார் ஒருத்தருமே வந்து லைன் போடாதீங்க, தயவு செஞ்சு லைன் போடாதீங்க. விழாவானது ரெண்டு மணி இல்லை ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆனாலுமே நடத்துகிறோம், தொந்தரவு இல்லை. எல்லா மாடும் நாங்கள் விட்டு கொடுத்துருவோம். அதுபடி நீங்கள் எந்த இதுவும் இது பண்ண வேணாம். எருதுக்காரங்க நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட்லையும் இவ்வளோ பெரிய பெரிய சபையானது சிறப்பாக நடந்து முடியும். அதே போல் இந்த டைமை நீங்க முக்கியமா கீப் அப் பண்ணுங்க. ஒன்னுல இருந்து ஐம்பது உள்ள இருக்கிற நம்பர்ல அட்டை வாங்கியிருக்கிறவங்க நீங்க மனசு வச்சா மட்டும்தான் பின்னாடி இருக்கிற இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது அட்டை வாங்கியிருக்கிறவங்க மாடை சிறப்பா விட முடியும். நீங்க உங்களுக்கு நாங்க ஒரு ஒருத்தருக்கும் நாளைக்கு பர்சனலா கால் பண்றோம், கால் பண்ணி சொல்றோம். நீங்க தயவு செஞ்சு நீங்க கோஆபரேட் பண்ணுங்க. மைக்ல கத்துற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நாங்களும் ஒரு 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 அட்டையா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நாளைக்கு ஃபோன் பண்ணி சொல்றோம். அதே மாதிரி இந்த எட்டரை மணிக்குள்ள ஒரு ஒரு மாட்டுக்காரனுடைய பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுவோம். நீங்க தயவு செஞ்சு உள்ள வந்துருங்க, யாரும் வராத மட்டும் இருந்துடாதீங்க. ஃபுல் கோஆபரேட் பண்ணுங்க. இந்த தெருவு சிறப்பாக அமையணும். இது எங்களுடைய விழா கமிட்டி சார்பா பணிவாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.